நாய்கள் பிரச்சனையும் அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமாவே நாய்கள் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. அரசு வந்து கட்டுப்படுத்த தவறிட்டாங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஆனா நாய்கள் பாவம் அப்படின்னு பேசுறவங்களும் இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சார், இது சென்னை சிட்டியில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிந்த கிராமப்புறங்களில் கூட வெறி நாய் கடிச்சு நிறைய மனிதர்கள் இறக்கவே செய்கிறாங்க. அப்போது அந்த வேக்சின் சைக்கிள் இருக்குல்ல, ஒரு தடுப்பூசி இருக்குன்னா அந்த தடுப்பூசி வெயில் பட்டுருச்சுன்னா அதோட சக்தி போயிடும். அது ஐஸ் பேக்கேஜ்லேயே தான் போகணும். அதுக்கு பேரே கோல்ட் செயின்னு சொல்லுவோம் நாங்கள். பதப்படுத்தப்பட்ட சீதோஷ்ண நிலையில மட்டும்தான் அந்த வேக்சினை டிரான்ஸ்மிட் பண்ணணும். அது லாரியில் வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் சரி, ஆட்டோவில் வந்தாலும் சரி, நர்ஸ் வந்து அதை ஒரு அவங்க சைக்கிள் எடுத்துகிட்டு போய் இல்லை நடந்து எடுத்துகிட்டு போனாலும் சரி, ஐஸ் பேக்ல தான் எடுத்துகிட்டு போகணும். ஐஸ் பேக்கிங் எடுத்துட்டோம்னா அந்த வேக்சின் பயன் இல்லாமல் போயிடும். அப்போ கேள்விகள் என்னன்னா, உண்மையிலே தமிழ்நாட்டில் இருக்கிற வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போதுமான அளவு வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்கிறாங்களா? அவங்களுக்கு போதுமான பயிற்சி இருக்கா? அவங்களுக்கு உபகரணம் இருக்கா? அவங்களுக்கு அடுத்த நிலை ஊழியர்கள் இருக்கிறாங்களா? வேக்சின்லாம் போதுமான அளவுல இருக்கா? அப்படின்னா நிறைய கேள்விகள் இருக்கு. இது வெட்டினரி சயின்ஸ்ல இருக்க பிரச்சனை. பட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸ், மனிதர்களுக்கு வைத்தியம் பார்க்குற ஹாஸ்பிட்டலே வந்து நிறைய போதாதமைகள் இருக்கு. Not only கால்நடை மருத்துவம், மனித மருத்துவத்திலையும் இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனை இருக்கிறதுனால தான் அது கொடிய நோயா வெளியில வரும்போது எங்க பிரச்சனை, அந்த பிரச்சனையோட ஆரம்பம் என்னன்னு தேட வேண்டியதா இருக்கு. அதோட நோய் முதல் நாடி அதை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அதுவும் அவசர கதியா அதை செய்ய வேண்டியது இருக்கு. ஏன்னா நிறைய டாக் பைட்ஸ் இருக்கு, நிறைய பேருக்கு ரேபிஸ் இருக்கு, குழந்தைகளெல்லாம் இழக்கிறோம், நம்ம பெரியவர்களை இழக்கிறோம். 4-5 நாய் சேர்ந்து வயசானவங்களை கொல்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்போ கேரளா மாதிரி ஊர்ல அதை வேகமா அதுக்கு லெஜிஸ்லேஷன் கொண்டு வராங்க. நாயை கருணை அடிப்படையில கொல்லலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. கொல்லலாம்னு சொல்லிட்டாங்க. யார் கொல்லுவா? ரேபிஸ் அந்த நாயை கொல்லணும்னா கூட பக்கத்துல போகணும்ல. திடீர்னு அவங்களுக்கு பரவிடுச்சுன்னா அதுக்கான மேன் பவர் யார் கொடுக்கணும்? கவர்மெண்ட் தானே கொடுக்கணும். மேன் பவரே இல்லையே, அதான் இங்க பிரச்சனை. இப்ப நிறைய வீடுகளை நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய்க்கு தடுப்பூசி போடணும், இல்ல கர்ப்பத்தடை அறுவை சிகிச்சை பண்ணணும்னாலும் உங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கான ஆள் இல்லைங்க, இப்ப வராதீங்கன்னு சொல்றாங்க.
இல்ல ஆனா